அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن نعمان بن بشير رضي الله تعالى عنهما قال: سمعت النبي صلى الله عليه وسلم يقول: الدعاء هو العبادة. ثم قرأ: وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. رواه الترمذي وأبو داود. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ பிரார்த்தனையை பற்றி அது ஒரு வணக்க வழிபாடாகும், அது ஒரு வணக்கமாகும் என்பதையும், அல்லாஹ்விடத்துல ஒரு மனிதன் கேட்கக்கூடிய பிரார்த்தனை எவ்வாறெல்லாம் பிரதிபலனை தருகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலும் அபூதாவூத் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இவ்வாறு சொல்ல நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவங்க கேட்டாங்க, யகூலு அத்துஆஉ, துஆ என்பது ஹுவல் இபாதா, அது ஒரு வணக்கமாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு பின்பு கீழ்காணும் திருமறை வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், உங்கள் இறைவன் அல்லாஹ் கூறுகின்றான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், அஸ்தஜிபு லக்கும், நான் உங்களது பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கின்றேன் என்பதாக அல்லாஹு தாலா கூறுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அடுத்தது சொல்றாங்க, இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, அதாவது எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, சயதுஹுலூன ஜஹன்னம தாஹிரீன், அவர்கள் சிறுமை அடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள் என்பதாக எல்லாமல்ல அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய அந்த திருமறை வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி காண்பித்தாங்க. இந்த செய்தி திர்மிதி ஷரீஃபிலும் அபூதாவுதிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக துவாங்கிறத எப்படி நாம பின்பற்ற வேண்டும், அது எப்படி நாம் ஓர்மையான முறையில் கேட்க வேண்டும் அப்படிங்கிறதையும், அதே போன்று அல்லாஹ் என்ன செய்யறான், இவ்வாறு சொல்றான், நீங்க என்னிடத்துல பிரார்த்தனை செய்யுங்க, என்னிடத்துல துஆ கேளுங்க, உங்களுடைய பிரார்த்தனைகளை நான் ஏற்றுக்கொள்றேன். எவர்கள் இதுல பெருமை அடிக்கின்றார்களோ அவங்க சிறுமை அடைந்தவர்களாக நரகத்துல புகுவாங்க அப்படிங்கிற திருமறை வசனத்தை அல்லாஹு தாலா குறிப்பிட்டதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினுடைய தொடர்ல குறிப்பிட்டு காட்டுறாங்க. பொதுவாக மனிதன் தேவையுடையவனாகவே இருக்கின்றான். ஒரு முஸ்லிம் தனது தேவை அனைத்தையும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும் அப்படிங்கிறத மேற்காணக்கூடிய ஹதீஸுகள் நமக்கு உணர்த்தி காட்டுவது மட்டுமல்லாது, அல்லாஹ் தான் ஒட்டுமொத்த மனித சஞ்சாரத்தின் தேவைகளை நிறைவேற்றுபவனாக இருக்கிறான் அப்படிங்கிறதை நாம் என்ன செய்யறோம், யதார்த்தமான ஒரு சூழ்நிலையில நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு சக்தி வாய்ந்தவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாருமே கிடையாது. எந்த அளவிற்கு என்றால், செருப்பின் வாறு அருந்து விட்டாலும் கூட, காலில் முள் தைத்தாலும் கூட தனது ரப்பாகிய அல்லாஹ்விடத்திலேயே அதன் நிவாரணத்தை கேட்க வேண்டும். அதே போல சிறிய பெரிய எந்த தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழியின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதற்கு ஒரு வழியாகத்தான் துஆ என்னும் வசீலாவை அல்லாஹும் ரசூலும் நமக்கு காண்பித்து தந்துள்ளார்கள். நமக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும், அதாவது எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய செருப்பு வாறு அந்தாலும் கூட அல்லது காலில் ஒரு முள்ளு தைத்தாலும் கூட அது நீங்க அல்லாஹ்விடத்துல தான் நீங்க என்ன செய்யணும், அதனுடைய நிவாரணத்தை கேட்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி தந்து, அல்லாஹ் தான் என்ன செய்யறான், எல்லா வகையான உதவிகளையும் நிவாரணத்தையும் தரக்கூடியவன் அப்படிங்கிற அடிப்படையில துஆவினுடைய மகத்துவத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அது மட்டுமல்லாது நாம் செய்யும் ஒவ்வொரு அமலும் துஆவின் மூலமே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாம ஒரு அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கணுங்கிறது தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியில நாம பார்க்கிறோம். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு கூறுவாங்க, ஒரு அடியான் தன் ரப்பிடத்தில் தனது இரண்டு கைகளையும் உயர்த்திய பிறகு அந்த கையை வெறுங்கையாக விடுவதை அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அப்படிங்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. அந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட துஆவின் மகத்துவத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது ஒரு வரலாற்று செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அவுன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியை இவ்வாறு அறிவிக்கிறாங்க. பைஹக்கி என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி.
அதுல ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொல்வாங்க, ஒரு தடவை நாங்கள் அஸ்ஹாபு சுஃபாவின் திண்ணையில், அதாவது திண்ணை தோழர்கள் இருக்கக்கூடிய அந்த திண்ணையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அவர்களின் அருகாமையில் நாங்கள் என்ன செஞ்சிருந்தோம், அமர்ந்திருந்தோம். அப்போது ஒரு முஹாஜிர் பெண்மணி, அதாவது மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத்து புறப்பட்டு வந்த அந்த பெண்மணி தன் வாலிபனாக இருக்கக்கூடிய மகனோடு என்ன செஞ்சாங்க, மதினாவிற்கு வந்திருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை மதினா பெண்களிடமும் அவளின் மகனாகிய அந்த வாலிபனை எங்களிடமும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்படைத்தார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு தஆலா குறிப்பிடுறாங்க. சில காலங்களுக்கு பின்னால் மதினாவில் ஒரு கொள்ளை நோய் பரவியது. அந்த நோயினால் அந்த வாலிபர் பாதிப்புக்குள்ளாகி சில தினங்களில் மரணத்தை தழுவினார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வாலிபரின் இரு கண்களையும் மூடிவிட்டு அவரின் இறுதி சடங்கிற்கான தயாரிப்புகளை செய்யுமாறு எங்களிடத்துல என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உத்தரவிட்டாங்க. நாங்கள் அவரை குளிப்பாட்ட நாங்கள் என்ன செஞ்சோம், தயாராகி இருந்தோம். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிபரின் தாயாருக்கு தகவல் தெரிவிக்கும்படி எங்களிடத்துல என்ன செஞ்சாங்க, உத்தரவிட்டாங்க, சொன்னாங்க. அவ்வாறே நான் அவரின் தாயாருக்கு தகவல் என்ன செஞ்சேன், இந்த மாதிரி உங்களுடைய மகனார் என்ன செஞ்சிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் சொன்னேன். அந்த தாய் வந்து என்ன செஞ்சாங்க, தனது மகனின் பாதங்களுக்கு அருகே அமர்ந்தார்கள். ஜனாசாவின் பாதங்களை பற்றி கொண்டு அந்த தாய் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்துல இவ்வாறு துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ், நான் மன மகிழ்வோடு இஸ்லாத்தை தழுவினேன், எனது உள்ளத்திலிருந்து சிலைகளை முற்றிலும் அகற்றிவிட்டேன், நான் சுமப்பதற்கு சக்தி பெறாத இந்த சோதனையை என் மீது நீ சாட்டி விடாதே யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல மனமுருகி துஆ செஞ்சாங்க. அதற்கு பிறகு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த செய்தியை கூறுறாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த பெண் துஆ செய்து முடிப்பதற்குள்ளாகவே அவளின் மகனின் பாதங்கள் அசையக்கூடியதாக இருந்துச்சு. அது மட்டுமல்லாது கஃன் துணியை முகத்திலிருந்து விலக்கி கொண்டு அந்த வாலிபர் உயிர் தெழுந்தார். அதன் பின் அவர் நீண்ட காலம் என்ன செஞ்சார், உயிர் வாழ்ந்தார். எந்த அளவுக்கு என்றால் அவருக்கு முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வுலகை விட்டும் பிரிந்து விட்டார்கள். அந்த வாலிபரின் தாயாரும் மரணித்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை பைஹக்கி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அங்கு அறிவிக்கிறாங்க. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ்விடத்துல ஈமானின் உறுதி கொண்ட நிலைமையில இறையச்சத்தோடு மனம் உருகி கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனைக்கு மகத்தான பகரம் உண்டு என்பதையும், துஆ பிரார்த்தனையை ஏனோ தானோ என்றில்லாமல் இறைவனின் கிருபையை ஆதரவு வைத்து கேட்டால் அல்லாஹ் நிச்சயம் நமக்கு என்ன செய்வான், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வான் என்பதுதான் மேற்கூற காணக்கூடிய அந்த ஹதீஸின் மூலமாக, குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய பிரார்த்தனையை ஓர்மையாக செய்யக்கூடிய நல்லடியார்களாகவும் இல்லாமல் அல்லாஹ் நம்முடைய ஹலாலான தேவைகளை பரிபூரணமான முறையில் நிறைவேற்றி நிம்மதியான நல்வாழ்வை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.